இலக்கியங்களுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. பெயர் பொ வே சோமசுந்தரனார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் உள்ள மேலை பெருமழை என்ற கிராமத்துலதான் வந்து பிறக்கிறாரு. வேலுதேவர் சிவகாமி அம்மாளுக்கு செப்டம்பர் 5 1909ஆம் ஆண்டு வந்து இவர் வந்து பிறந்துள்ளார். இவரின் தந்தையர் பாத்தீங்கன்னா வந்து உழவு தொழில் செய்பவர். இவரோட கல்வி வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா மிகவும் பின்தங்கிய ஊர் தான் வந்து பாத்தீங்கன்னா மேலை பெருமழை அப்படின்ற ஊரு. அந்த ஊர்ல வந்து திண்ணைப்பள்ளியில் சேர்ந்து அடிப்படை கல்வி வந்து கற்றிருக்காரு. அது கூட சேர்த்து ஆத்திச்சூடி, வெற்றி வேற்கை, கொன்றை வேந்தன் முதலான நூல்களை வந்து இவர் வந்து கற்றிருக்காரு. தனக்கு வந்து படிப்பதற்கு ஆர்வம் இருந்தாலும் தன்னுடைய தந்தை வந்து ஒத்துழைப்பு இல்லை தன் மகனை படிக்க வைப்பதற்கு. அதனால இவர் என்ன பண்றாருன்னா வந்து தன் மகனை வந்து உழவு தொழில் வந்து ஈடுபட்டு இருக்காரு. அதனால வந்து அப்பாவுக்கு தெரியாம இவர் என்ன பண்ணிருக்காரு, பகல் பொழுது முழுவதும் தந்தையருடன் இணைந்து வேளாண் பணியில் ஈடுபட்டு இரவில வந்து அவருக்கே தெரியாம வந்து தமிழ் நூல்களை வந்து படித்திருக்காரு. பகல் பொழுது முழுவதும் தமிழ் நூல்களை கற்ற பின் இரவுல வந்து கோயில்கள் மடங்களுக்கு சென்று தமிழ் நூல்களை வந்து தேடி தேடி வந்து படிக்கிறாரு. தன்னுடைய திண்ணைப்பள்ளி ஆசிரியரால் கவரப்பட்ட சோமசுந்தரனார் தாமும் வந்து அவரை போலவே நல்லா தமிழ் நூல்களை கற்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து இவருக்கு வந்து வருது. அதனால வந்து பல நூல்களை வந்து கற்கிறாரு. தனக்கு வந்து 10 வயசு இருக்கும்போது அவங்களோட அம்மா வந்து இறந்துடுறாங்க. அதனால வந்து அவங்களோட அப்பா வந்து மறுமணம் வந்து செஞ்சு கொள்றாரு. தனக்கு வேண்டிய பாசமும் போதிய பராமரிப்பும் வந்து இல்லாம போகுது. அதனால வந்து அவருடைய தாய்மாமன் வீட்டுக்கு வந்து போறாரு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து கல்வி கற்பதற்கான ஆர்வம் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து ஒத்துழைக்கல படிக்கிறதுக்காக. அதனால வந்து தனது தாய்மாமன் வீட்டுக்கு அருகில் இருந்த சர்க்கரை புலவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆலங்காட்டுல அப்படின்னு ஒரு பகுதியில வந்து இருக்காரு. சர்க்கரை புலவர் வந்து போய் சந்திக்கிறாரு. தன்னுடைய படைப்புகள்லாம் வந்து அவர்கிட்ட காமிக்கிறாரு. அவர் எழுதின நூல்கள்லாம் வந்து காமிக்கிறாரு. சர்க்கரை புலவர் வந்து சோமசுந்தரனாரின் படைப்புகளையும் கவிதைகளையும் பார்த்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு பரிந்துரை கடிதம் வந்து வழங்குறாங்க. பூவராகம் பிள்ளை அவருக்கு வந்து ஒரு பரிந்துரை கடிதம் வந்து வழங்குறாங்க பல்கலைக்கழகத்துல வந்து பயில்வதற்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து சோமசுந்தரனாரும் போய் சேர்றாரு. இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக வாழ்க்கை தான் வந்து இவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாகவும் அமுத சுரபியாகவும் வந்து இவருக்கு வந்து திகழுது. இவர் பயின்ற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழவந்தான், பண்டிதமணியார், கதிரேசன் செட்டியார் இவர்கள்லாம் வந்து விபுலானந்த அடிகள் இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் பேராசிரியர்களா வந்து இருந்துள்ளார்கள். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து படிக்கும் மாணவர்களுக்கு வந்து 12 ரூபா உதவித்தொகை வந்து அந்த நாள்ல வந்து கொடுத்திருக்காங்க. அந்த 12 ரூபாய் உதவித்தொகை வச்சுதான் வந்து இவர் வந்து பயின்று வந்திருக்காரு. தனது நண்பர் ஒருவருடன் இணைந்து 5 ஆண்டுகள் வந்து வறுமையுடன் வந்து தமிழ் படிச்சுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்திலே முதல் மாணவராக வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து முதல் மாணவராக சோமசுந்தரனார் வந்து தேறியிருக்காரு. எனவே வந்து அந்த நாளையில ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா எர்சுகின் பிரபு என்பவர் வந்து கைக்குலுக்கி வழங்கிய புலமை சான்றினை வந்து கிழித்து எறிந்து விட்டு இவர் வந்து நான் பாத்தீங்கன்னா அவருடைய மேலை பெருமழை ஊருக்கே வந்து சென்று விட்டார். தனது மேலை பெருமழை ஊர்ல வந்து முன்னோர் தொழிலான வேளாண்மை தொழில வந்து செய்து கொண்டு வந்தாரு. அப்ப வந்து தன்னுடைய மாமன் மகளான மீனம்மாள் என்பவரை வந்து திருமணம் செய்து கொள்றாரு. திருமணம் செய்த பின் வந்து அவருக்கு வந்து 2 குழந்தைகள் வந்து பிறக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தன்னுடைய ஆசிரியரான பண்டிதமணியாரை வந்து சந்திப்பதற்காக வராரு. வந்தவொடனே பாத்தீங்கன்னா பார்த்துட்டு திருவாசக முறை வந்து பண்டிதமணியார் வந்து சோமசுந்தரனார் இடம் கொடுத்து எழுத சொல்றாங்க உரை வந்து. இவரும் வந்து அதை ஏற்றுக்கொண்டு உரையும் எழுதுறாரு. உரை எழுதிய பின் எழுதி முடிச்சுட்டு கொடுக்குறாரு. இவர் தான் இந்த திருவாசக உரை தான் வந்து அவருடைய வாழ்க்கையிலேயே உரையாசிரியர் ஆவதற்கு வந்து முதல் முயற்சியாகவும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பின்னர் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தின் தொடர்புல இருந்த கற்பகிலர் கு ராமசாமி அவர்களோட தொடர்பால வந்து சென்னை சென்று சங்க இலக்கியங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரை வந்து எழுதுறாரு. அதுக்கப்புறம் வந்து சோமசுந்தரனாரின் படைப்புகளான செங்கோல் மான இசை முதலிய நாடகங்களும் பண்டிதமணியார் வரலாறு முதலிய பெருங்கதைகளும் உரைநடையும் வந்து வருது. அப்படியே வந்துட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து சங்க இலக்கியங்களுக்கு சிலப்பதிகாரம் அப்படின்ற நூல்களுக்கெல்லாம் வந்து உரை எழுதுறாரு. அவ்வகையில பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, அகநானூறு, பெருங்கதை, உதயண குமார காவியம், வளையாபதி, குண்டலகேசி, நீலகேசி, ஐங்குறுநூறு, புறப்பொருள் வெண்பா மாலை, கல்லாடம், பட்டினத்தார் பாடல், பரிபாடல், குறுந்தொகை, நற்றிணை, பத்துப்பாட்டு, சீவக சிந்தாமணி, கலித்தொகை, திருக்கோவையார் முதலிய நூல்களுக்கு இவர் தம் உரையும் விளக்கமும் அமைந்துள்ளது அப்படின்றாங்க. இவருடைய உரையை பாத்தீங்கன்னா பழைய உரையாசிரியர்களை வியக்க வைக்கும் அளவுல வந்து இருந்திருக்கு அப்படின்றாங்க. உரையாசிரியர்களை மறுத்தும் வந்து இவர் வந்து உரை எழுதியிருக்காரு. அவருடைய உரைநடையில வந்து பாத்தீங்கன்னா சோமசுந்தரனார் வந்து பாடல் இயற்றுவதிலும் வல்லவர் என்பதற்கு சான்றாக 1952ல வந்து பாத்தீங்கன்னா புயல் பற்றி அவர் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதுவும் 1966ஆம் ஆண்டு மழை பெய்யாமல் வறட்சி வந்து அந்த ஊர்ல வந்து ஏற்பட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. எனவே இவர் வந்து பாடல் இயற்றுவதிலும் வல்லவர் அப்படின்ட்டு வந்து தெரியுது நமக்கு. அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், சேனாவரையர் முதலிய உரையாசிரியர்களும் அவர்களை வந்து சுட்டி கூறாத இடங்களை வந்து இவர் வந்து விளக்கி வந்து சொல்றாரு. பொருத்தம் இல்லாத இடத்தை எடுத்துரைப்பதும் இவர் வந்து பண்றாரு. எனவே வந்து பழைய உரையாசிரியர்களுக்கும் வந்து இவர் வந்து உரை எழுதியிருக்காரு அப்படின்ட்டு வந்து தெரியுது. இவருக்கு சோமசுந்தரனாருக்கு தெரியாத தொடர்பில்லாத பல சமய இசை கூத்து சார்ந்த நூல்களுக்கு அத்துறை வல்லாரை அணுகி அந்த துறை வல்லாரை அணுகி உரை எழுதி இருக்கிறது வந்து அவருடைய தமிழ் மீது கொண்டுள்ள ஆர்வத்தை வந்து புலப்படுத்துது.
உரைநடை வரைந்த பொழுதும் உரை வரைந்த பொழுதும் பல நூல்களை வந்து பாத்தீங்கன்னா மேற்கோள் காட்டியிருப்பாரு. அவருடைய நூல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு, சொற்பொருள் வரைவது இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து இலக்கியத்தின் இனிய பகுதிகளை வந்து மனக்கண்ணின் முன் வந்து காட்சிப்படுத்துவதுதான் இவருடைய தனி சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய பரிசுகள் வந்து பாத்தீங்கன்னா சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துல வந்து 1008வது நூல் வெளியீட்டு விழாவில் இவருக்கு வந்து ஒரு கேடயம் அளித்து வந்து சிறப்பிக்கப்பட்டிருக்காங்க. இவருடைய இறப்புன்னு பாத்தீங்கன்னா வந்து 3/1/1972 வந்து இயற்கை எழுதியிருக்காரு. இவர் வந்து இறப்பதற்கு முன் வந்து உடல் நலம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போதும் கூட இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா உரை எழுத பிறர் உரை சொல்ல பிறர் வந்து உரை வந்து எழுதியிருக்காங்க. பின்னர் வந்து உடல் நலம் பாதிக்கப்பட்டு 3/1/1972 ஆண்டு வந்து இறந்திருக்காரு. இவருடைய இறப்புக்கு பின் வந்து நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. மேலை பெருமழை அப்படின்னு ஒரு ஊர்ல, அவருடைய ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா மேலை பெருமழை ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பெருமழை புலவர் நூலகம் அப்படின்ற ஒரு நூலகம் வந்து இவர் பேர்ல வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. நன்றி.